குரு வாழ்க, குருவே துணை. நெக்ஸ்ட்ஜென் டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மிக சிறப்பாக எனக்கு நிறைய சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. நிறைய வந்துட்டு நீங்கள் கொஸ்டின்ஸ் கமெண்ட் பாக்ஸில் கேட்குறீங்க. அதே மாதிரி நிறைய ஆதரவு கொடுக்கக்கூடிய வாடிக்கையாளர்கள் அனைவருமே நல்லா இருக்கணும். வாழ்க வளமுடன். ஆகஸ்ட் மாதத்துடைய பலாபலன்கள் தொடர்ந்து ஒவ்வொரு ராசிக்கும் பார்க்க போகிறோம். அதாவது கோச்சார கிரகத்துடைய அமைப்பை வைத்து தான் ஒவ்வொரு மாதமும் நம்ம பலன் எடுக்கிறோம். சூரியன் எந்த இடத்துல பிரவேசிக்கிறாரோ அது தமிழ் மாதம். இப்போ ஆடி ஆவணி இரண்டும் சேர்ந்து வரக்கூடிய காலகட்டமாக இருக்கிறதுனால கற்கடக ராசியாக வரக்கூடிய கடகத்திலையும் அதே போல சூரிய பகவான் வந்து பிரவேசிக்கக்கூடிய காலகட்டம் சிம்மத்தில். இந்த ரெண்டு மாதமும் தமிழ் மாதத்துடைய தொடர்புல ஆகஸ்ட் மாதம் வருது. ஆடி 16ஆம் தேதி பிறக்கக்கூடிய வெள்ளிக்கிழமை ஆகஸ்ட் மாதம், ஆவணி 15ஆம் தேதி வந்து நிறைய சுப முகூர்த்தங்களோட சேர்ந்து இந்த ஆகஸ்ட் மாதம் பயணிக்கக்கூடிய அமைப்புங்க. இதில் வந்து நிறைய விஷயங்கள் இருந்தாலும் 8/8/2025 ஆடி மாசம் 23ஆம் தேதி வரலட்சுமி நோன்பு அப்படிங்கிறதும் துளசி பூஜை அப்படின்னு சொல்லக்கூடிய அற்புதமான பெண்களுக்கான ஒரு நோன்பு விரதம் அப்படிங்கக்கூடிய அமைப்பு வெள்ளிக்கிழமை வருதுங்க. இதை நீங்க தொடர்ந்து வழிபாடு செய்ய வேணும். துலாம் ராசி நேயர்களுக்கு ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு சிறப்பான ஒரு விஷயம்தான் நடக்கும். ஏன்னா எதையுமே வந்து ஒரு சாதிக்கக்கூடிய எண்ணம் உங்ககிட்ட நிறைய இருக்கும். எந்த ஒரு விஷயத்திலையும் வந்து கலந்து உரையாடணும், நம்ம விஷயத்தை வந்து அடுத்தவங்களுக்கு கொண்டு போகணும் அப்படிங்கிற ஒரு பரந்த மனசு யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா துளாராசிக்கு தான். அப்ப உங்களுடைய எண்ணங்கள், விரிவான சிந்தனைகள் எல்லாமே 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் உங்களுக்கு ஒரு வேகத்தை உங்க ராசிநாதனை நோக்கி வரக்கூடிய அமைப்பு அப்படிங்கும்போது குடும்ப ஒற்றுமை நல்லா இருக்கும். குடும்பத்தோட குதூகலமான விஷயங்கள், நிறைய சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிக்கெல்லாம் போயிட்டு வந்துகிட்டு இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த ஆகஸ்ட் மாதம் இருக்குதுங்க. முயற்சிகள் எது வேணாலும் நீங்க எடுக்கலாம். ஏன்னா 6ஆம் இடத்துல சனி வக்ரம் இருக்கக்கூடிய காலமும் இந்த சுபமான மாதமாக இருக்கக்கூடிய விஷயம் உங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ண. அப்ப தொழில் சார்ந்து, ஒரு பொருளாதாரம் சார்ந்து இந்த எக்ஸ்ட்ரா பிரான்ச்சஸ் போடுறேன் அப்படிங்கிறது நீங்க எந்த துறையில இருந்தாலும் சரி, இப்போ ஒரு ஐடி துறையிலே இருக்கீங்கன்னா நீங்க அடுத்த ஒரு நாட்டுக்கு போறதோ அல்லது அடுத்த ஊருக்கு போறதோ, இப்போ பெங்களூர் போகலாம், நான் கோயம்புத்தூர்ல இருக்கேன் மேடம் அப்படின்னா கண்டிப்பாக நீங்க அதற்கான முயற்சி எடுங்க, நல்லா இருக்கு. ஏன்னா 5ஆம் இடத்துல இருக்கிற ராகு குழந்தைகளுக்கு மட்டும்தான் சில சில அலைச்சல்கள், சில சில ஒரு மன உளைச்சல்கள் வரும், படிக்கிறதுல ஒரு தடுமாற்றங்கள். ஏன்னா அந்த ஆடி மாசம்லாம் நிறைய விசேஷம்லாம் அது இதுன்னு கோயிலுக்கு கூட்டிட்டு போய் சுத்தி காட்டிகிட்டே இருந்திருந்திருப்பீங்க. இப்போ இந்த மாசம் உட்காந்து படி அப்படின்னா கொஞ்சம் சோம்பேறித்தனம் வரும். குழந்தைங்களை கொஞ்சம் நீங்க கூட இருந்து படிக்க வைக்கணும். உங்களுடைய ராசிநாதன் நல்லா இருக்கிற சமயத்தில், ஏன்னா சுக்கிரன் குருவோட இருந்து உங்களோட இடத்தையே பார்க்கறார் குரு. அப்ப சுக்கிரனோட இணைஞ்சு இருக்கிறார். பெண்களால் ஆதாயம். அதே போல திருமணம் ஆகாதவங்க தயவு செய்து இந்த மாசம் நல்ல முயற்சி எடுங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமா இருக்கும். பொருத்தங்கள் பார்த்து நீங்க எடுக்கக்கூடிய பேர் அமை நல்ல. விசாக நட்சத்திரத்துக்கு நான் சொல்லுவேன், எப்பயும் பெண்ணா இருந்தாலும் ஆணா இருந்தாலும் கொஞ்சம் லேட் மேரேஜ் பண்றது நல்லது. இந்த குருவுடைய நட்சத்திரமே சரியாவே வராதுங்க. எது? லவ். அந்த லவ்ங்கிற விஷயத்துல ஒரு பிரேக்கை கொடுக்கும். ஏன்னா குரு பகவானுடைய நட்சத்திரமே உடைபட்ட நட்சத்திரம். இந்த செவ்வாய் நட்சத்திரம் இருக்கு இல்லைங்க, சித்திரை, அதுவும் உங்ககிட்ட இருக்கும். அதே போல மிதுனத்துல எல்லாம் இருக்கும். இவங்களுக்கெல்லாம் சொல்லுவேன், பிரேக் ஆனாலும் இன்னொரு லவ் கூட அவங்களுக்கு செட் ஆயிரும் அப்படிம்போம். அப்ப நம்மளுடைய மன ஓட்டங்கள், எண்ணங்கள் எல்லாமே டிசைன் பண்ணது எல்லாமே நட்சத்திரத்தை சார்ந்து நம்மளுடைய தசாபுத்தி நம்மளை வழி நடத்தி கொண்டு போயிட்டே இருக்கும். அப்ப கோச்சார கிரகங்களுடைய அமைப்புல இந்த காலசர்ப தோஷத்துல இருந்து கொஞ்சம் இந்த மாசம் நீங்க வெளியே வரக்கூடிய அமைப்பு உண்டுங்க. ஏன் அப்படின்னா குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறத நல்லா எடுத்திருந்தீங்கன்னா இந்த 3 நட்சத்திரம் இதுல பிரவேசிச்சுட்டு இருக்கு. அப்ப துளாராசிக்காரங்க 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு எங்க இருக்குதுங்க? கும்பத்துல இருக்கக்கூடிய ராகு. உங்களுடைய குலதெய்வ வழிபாடு நீங்க நல்லா எடுத்திருந்தீங்க இந்த மாசம் சட்டு சட்டு சட்டுன்னு உங்களுடைய சுப நிகழ்ச்சிகள், சுப நிகழ்வுகள் எல்லாமே ஆரம்பமாகறதுக்கும் சரி, நீங்க நடத்துறதுக்கும் சரி சிறப்பாக இருக்கும். நல்ல மங்கள காரியங்கள் வரும். நிறைய அமௌண்ட் வரக்கூடிய காலகட்டங்கள். குரு சுக்கிரனோட இணைஞ்சு பார்க்கறனால புதிய வரவு, புதிய தனவரவு, கணவன் மனைவி ஒற்றுமை, மனைவிக்காக நிறைய பட்டு சேலையோ அல்லது நகையெல்லாம் வாங்கக்கூடிய அமைப்பு நல்ல செலவாதான் இருக்கும். பயப்பட வேண்டாம். சேமிச்ச வச்ச காசு சின்னதா கரைஞ்சாலும் பரவாயில்ல, அதுவும் ஒரு சேமிப்பு தான். எப்பயுமே பூமி மேலேயோ ஒரு நகை மேலேயோ நம்ம வந்து பணத்தை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது கண்டிப்பாக அது நல்ல ஒரு டபுள் மடங்கு தான் வருங்க. எப்பயும் இப்போ பாருங்க, நகையெல்லாம் பார்த்தீங்கன்னா 70-80,000 தாண்டி போயிட்டு இருக்கு ஒரு பவுனு. அப்போ நான் 1 லட்சத்தை கூட தாண்டும். ஏன்னா உபயத்தில் இருக்கக்கூடிய குரு எப்பெல்லாம் கெட்டு போகிறாரோ, குரு எப்ப வந்து நல்ல இடத்துல இல்லையோ, அப்ப என்ன ஆகும் அப்படின்னா குருவுடைய விஷயம் உயர்ந்து வரும். ஏன் அப்படின்னு கேட்டா, அப்ப நீச்சத்துல இருந்தா அவங்ககிட்ட தான் பாருங்களேன் நிறைய 100 பவுன் 150 பவுன் இருக்கும். நம்ம நினைச்சிட்டு இருப்போம், குரு நீச்சமா இருக்கே, இவங்களுக்கு தனமே வராது, பணமே வராது. இதுதான் வந்து ஜோதிடம் தப்பா கத்துக்க கூடாது. லக்னத்துக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கணும். குரு நீச்சமாக இருந்தாலும் மகரத்துல நீச்சம். அப்ப ஒவ்வொரு பாவகத்துக்கும் அது ஒரு பலாபலனை தரும். உங்க ராசிக்கும் சரி லக்னத்துக்கும் சரி. இந்த மாதிரி சூட்சுமம் தெரியாம நம்ம எடுத்தோன்னு அப்படியே மேலோட்டமா ஜோதிடம் ஜாதகம் சொல்லி பழகக்கூடாது. இதை வந்து நம்மகிட்டயே சொல்லுவாங்க, அந்த ஜாதகர் சொல்லிட்டாருங்க அப்படின்னு. இப்ப ஒரு பிரச்சனையில இருக்கீங்க, இப்ப இருக்கக்கூடிய காலகட்டங்கள் தசா புத்தி தான் நமக்கு நிறைய பணத்தையோ இந்த நகையவோ பேங்க்ல வைக்கிறதுக்கோ அடமானம் வைக்கிறதுக்கோ பிரச்சனையை கொடுத்துருக்கு. அப்படியேவா இருக்கும்? காலங்கள் மாறும். அந்த காலங்கள் மாத்துறது யாரு கையில இருக்கு? நம்ம கையில இருக்கு. கடவுள்னு பாத்தீங்கன்னா கால பைரவர் உங்களுக்கு காலத்தை மாற்றக்கூடிய அமைப்பை தருவார். உடனடியாக சட்டுன்னு கொடுக்கக்கூடியவர். அதை விட்ட குலதெய்வம் தாங்க. குலதெய்வ வழிபாடு எடுக்காம நீங்க எந்த ஒரு விஷயமும் உங்களுக்கு கைகூடவே கூடாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். குழந்தைகள் அப்படிங்கக்கூடிய அமைப்பு, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு இந்த மாதம் நல்ல ஒரு விஷயம், நல்ல ஒரு நல்ல செய்தி உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய பாக்கியநாதன் நல்ல விஷயத்துல இருக்கனால நல்ல நல்ல காரியங்கள் உங்களுக்கு கைகூடக்கூடிய அமைப்புல துலாம் ராசி நேயர்களே அற்புதமான காலம் அப்படின்னே சொல்லலாம். புதிய முயற்சி, புதிய வருமானம், புதிய ஒரு தொழில் தொடங்குறது எல்லாமே தொடங்குங்க. தாராளமா பயப்படவே வேண்டாம். நீங்க பயப்படணுங்கிற அவசியத்துல கிரகங்களே இல்லை. அதற்கான எப்போ நீங்க எஃபெக்ட் போடுங்க, கண்டிப்பா அதுக்கான வருமானம் உண்டு. உங்களுடைய காலகட்டங்கள் நல்லா இருக்கா, சூழ்நிலை நல்லா இருக்கா, நமக்கு அந்த இன்வெஸ்ட்மெண்ட் கடன் வாங்கி ஒரு இஎம்ஐ லோன் வாங்கி கட்டுற அளவுக்கு தகுதி இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் யோசிச்சுட்டே இருந்தோம்னா காலம் ஃபுல்லா யோசிச்சுட்டே இருக்கணும். துணிஞ்சு நம்ம இறங்கும் பொழுது நமக்கு இந்த வாழ்க்கை துணை நல்லா தான் இருக்கும், இவங்களை கைப்பிடிச்சா நல்லா இருக்கும், ஒரு ஜோசியருக்கு ரெண்டு ஜோசியர் சொல்லிட்டாங்க, ஸோ நம்ம நம்பிக்கையோட ஏத்துக்கக்கூடிய வாழ்க்கை கண்டிப்பா சீரா இருக்கும். அதே போலதான் தொழிலும், நம்ம இறங்கக்கூடிய பிஸ்னஸ் நமக்கு கை கொடுக்குமா, அதுல நமக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கா, ஈடுபாடோட செய்யக்கூடிய அனைத்தும் நமக்கு நிறைவேறும் அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சுக்கணும். நான் சொல்லுவேன், நீங்க எந்த ஒரு விஷயத்த தேடிக்கிட்டே இருக்கிறத விட அந்த விஷயத்தை நீங்க நல்லா டிசைன் பண்ணுங்க. அந்த எண்ண ஓட்டத்துல கொண்டு வந்து கொண்டு வந்து கொண்டு வந்து பதிவு வைங்க. அந்த பதிவு வைக்க வைக்க வேணும், நான் ஒரு கோடீஸ்வரனா ஆகணும், நான் வந்து இழந்ததை மீட்கணும், நான் வந்து ஒரு இந்த அரசியல் ஒரு பதவியில உட்காரணும், என்ன நீங்க வந்து உயர்ந்த ஒரு எண்ணத்தை வைக்கிறீங்களோ அதை லட்சியம்ங்கிறத விட அதை வைக்க வைக்க நீங்க அந்த பிரபஞ்சம் உங்களுக்கு வாங்கி அப்படியே உங்களுக்கு ஒரு காலகட்டத்துல ஒரு சில தசாபுத்தி நேரத்துல டக்குன்னு உயர்வை கொடுத்துரும். அதுக்கு பேர் லக்கி கிடையாதுங்க, உங்களுடைய எண்ணங்கள் தான். அப்ப உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே நல்ல செயல்பாட்டுக்கு கொண்டு வரணும். சனி பகவான் உச்சம் பெற்ற இடமே துலாம் தான். அப்ப உங்களுடைய தொழில் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாம் இந்த மாசம் தீரும். தொழில நல்ல விருத்தி உண்டு, நல்ல ஒரு அமோகமான பணவரவு உண்டு. இத்தனையும் இருந்தாலும் நம்ம வழிபாடு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும், கேட்கணும் அப்படிங்கிற ஆசை இருக்கு. துளாராசிக்காரங்க எல்லாருமே இந்த மாசம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, எந்த கோயில கும்பாபிஷேகம் நடந்து, நல்லா கேட்டுக்குங்க, எந்த கோயில கும்பாபிஷேகம் நடந்து அந்த கோயில்ல 48 நாள் மண்டல பூஜைன்னு வைப்பாங்க.
ஒவ்வொரு நாட்கள்லையும் வைப்பாங்க. அந்த நாட்களில் வரக்கூடிய உங்களுடைய நட்சத்திரம் மாட்டும், சுவாதியோ சித்திரையோ விசாகம் மாட்டக்கூடிய அந்த நட்சத்திரம் அன்னைக்கு நீங்கள் ஒரு கட்டளை கொடுத்துருங்க, சிறப்பாக இருக்கும். இனி வரும் காலகட்டங்கள் எல்லாமே அமோகமாக ஒரு அற்புதமான மாதமாக பயணிக்கக்கூடிய அமைப்பை இறைவன் தருவார். அடுத்த பதிவில் சந்திப்போம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.